வடக்கில் உதித்த சமத்துவ சூரியன் என போற்றப்படும் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளான ஏப்ரல் பதினான்கு அன்று சமத்துவ நாள் என அறிவித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் விதி நூற்றி பத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறிவித்திருந்த முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த நாளை திமுகவினர் உறுதிமொழி ஏற்று கொண்டாடினர். அதன்படி பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணியளவில் கோவை மாநகர மாவட்ட திமுக சார்பில் வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள மாவட்ட கழக அலுவலகத்தில் திமுக மாநகர மாவட்ட செயலாளர் கார்த்திக் தலைமையில் அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழியை வாசித்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர். இந்த நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகுமார், பகுதி கழக செயலாளர்கள் சேதுராமன், பசுபதி, பொதுக்குழு உறுப்பினர் குப்புசாமி, கிழக்கு மாவட்ட தலைவர் இலக்குவி இளஞ்செல்வி கார்த்திக், மாமன்ற உறுப்பினர் கமலாவதி போஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அணிகளின் அமைப்பாளர்கள் டெம்போ சிவா, தேவசீலன், ஜார்ஜ், வழக்கறிஞர் அன்பு செழியன், கணேசன், வட்டக்கழக செயலாளர்கள் ராமநாதன், தங்கவேலன், கழக நிர்வாகிகள் கேபிள் ராஜேந்திரன், நாகராஜ், ஸ்ரீனிவாசன், பூபாலன், தனபால், விவேகானந்தன், ஸ்ரீதர், இஸ்மாயில், சந்திரசேகர், கோவிந்தராஜன், அல்தாப், குட்டி, பிரின்ஸ், ஜார்ஜ், ராசன், சரவணகுமார் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சமத்துவ நாள் உறுதிமொழி. சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோ ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன்.